இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது உடம்பில் சூடு பிடிச்சிருந்ததுன்னா எந்த வகையான ஜூஸ்களை நம்ம அடிக்கடி வாங்கி குடிக்கணும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். கோடைக்காலம் வந்து விட்டதால் நிறைய பேருக்கு நீரிழிவு, உடல் சூடு பிரச்சனையால் அதிகம் அவதிப்படுறாங்க. எனவே இந்த கோடையில உடலை நீரோட்டத்துடனும் குளிர்ச்சியாகவும் வைத்துக் கொள்வதற்கு நீர், பழங்கள், ஜூஸ்கள் போன்றவை பெரிதும் உதவியாக இருக்கும். அதுவும் கொளுத்தும் வெயில்ல தாகத்தையும் உடல் சூட்டையும் குறைக்க வெறும் நீர் மட்டும் போதாது. அத்துடன் குளிர்ச்சியூட்டும் பண்புகளை கொண்ட பழங்களை கொண்ட ஜூஸ்களை தயாரித்து குடிக்கணும். ஜூஸ் போட்டும் நம்ம குடிக்கணும். அதுவும் கோடை காலத்துல கிடைக்கும் சீசன் பழங்களே இந்த கோடையில் உடலை பாதுகாப்புடன் வைத்துக்கொள்ள தேவையான சத்துக்களையும் கொண்டுள்ளது. அந்த பழங்களை நம்ம சாப்பிடுவதோடு அவற்றை கொண்டு ஜூஸ்களை போட்டு நம்ம குடிச்சிட்டு வந்தாலே போதும். இந்த பழங்களில் உள்ள வைட்டமின்கள், கனிம சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்றவை செரிமான செயல்முறையை சீராக்கி நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலுப்படுத்தும் மற்றும் இழந்த சத்துக்களை பெறுவதற்கும் உதவியா இருக்கும். இப்போது கோடையில சந்திக்கும் உடல் சூட்டு பிரச்சனையை போக்கி உடல் புத்துணர்ச்சியுடனும் குளிர்ச்சியாகவும் வைத்துக்கொள்ள குடிக்க வேண்டிய சில பழ ஜூஸுகளை நம்ம என்னன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு சூடு பிடித்திருந்தால் இந்த பழ ஜூஸுகளை வாங்கி நம்ம கண்டிப்பா குடிக்கணும். தர்பூசணி ஜூஸ் கோடையில் விலை குறைவில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம் தான் தர்பூசணி. இந்த தர்பூசணி பழத்தில் நீர் சத்து அதிகமா இருப்பதோடு எலக்ட்ரோலைட்டுகள் மற்றும் நார் சத்து போன்றவை அதிகம் இருக்கு. எனவே கோடையில் உடல் சூட்டால் கஷ்டப்படும் போது தர்பூசணியை வாங்கி சாப்பிடுவது மட்டும் இல்லாம அவ்வப்போது தர்பூசணி ஜூஸ் நம்ம போட்டு குடிச்சுக்கிட்டே வரணும். ஆரஞ்சு ஜூஸ் பழத்துல வைட்டமின் சி அதிகம் இருப்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆரஞ்சு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதை தவிர நீர் சத்தும் இருப்பதனால இதை அடிக்கடி உட்கொள்வதன் மூலம் உடலை நீரோட்டத்துடனும் குளிர்ச்சியாகவும் வைத்துக் கொள்வதற்கு உதவியா இருக்கு. அதற்கு ஆரஞ்சு பழத்தை சாப்பிடுவதை தவிர அவ்வப்போது ஜூஸையும் நம்ம குடிச்சுக்கிட்டே வரணும். அன்னாசி ஜூஸ் இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையை கொண்டது. அன்னாசி பழம் சாப்பிட்டால் உடல் சூடு பிடிப்பதாக பலரும் தவறாக நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையில அன்னாசியில் குளிர்ச்சி பானங்களுடன் நீர் சத்துக்களும் உள்ளது. எனவே அன்னாசி சாப்பிடுவதன் மூலம் உடல் நீரோட்டத்துடன் இருப்பதோடு உடல் சூட்டையும் அது குறைக்கும். மேலும் அன்னாசியில் புரோமிலைன் என்னும் நொதி உள்ளது. இது உடலினுள் உள்ள வீக்கம், காயங்களை குறைக்கும். மாம்பழம் ஜூஸ் கோடைக்காலம் என்றதுமே பலருக்கும் நினைவில் வருவது மாம்பழம் தான். இப்படிப்பட்ட மாம்பழத்தை கோடையில சாப்பிடுவதன் மூலம் உடலுக்கு வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி கிடைக்கும். அதுவும் இந்த மாம்பழத்தை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா அது தாகத்தை தணிப்பதோடு சரும ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இளநீர் அனைத்து பருவ காலங்களிலுமே கிடைக்கக்கூடியது. இது வந்து தாகத்தை தணிக்கும் ஒரு பானம்தான். இளநீர் வந்து பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இந்த இளநீரை கோடையில் குடிச்சிட்டு வந்தோம்னா அது இழந்த எலக்ட்ரோலைட்டுகளை பெறுவதோடு உடல் சூட்டு பிரச்சனையிலிருந்தும் விடுவிக்கும். அடுத்தது வந்து பெரி ஜூஸ். பெரி பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்குது. இந்த பெரி பழங்களை கோடையில் அதிகம் சாப்பிட்டு வந்தோம்னா அது உடல் சூட்டை குறைச்சி உடலை வந்து கோடை வெயிலிலிருந்து பாதுகாக்கும். அதுவும் ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, ராஸ்பெரி போன்றவற்றின் ஜூஸுகளை குடிச்சிட்டே வந்தோம்னா கோடையில் உடலை குளிர்ச்சியாகவும் நீரோட்டத்துடன் வைத்துக்கொள்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.